திருச்சியில் இளம் பெண்களை கவரும் நோக்கில் இளைஞர்கள் சிலர் பேருந்து நிலையம் மற்றும் கல்லூரி சாலைகளில் குரங்கு வித்தை காட்டியுள்ளனர். ரீல்ஸ் மோகத்தில் இளைஞர்கள் அந்தர்பல்டி அடித்து பெண்கள் கூட்டத்தை அலறவிட்டுள்ளனர். வாலு பசங்களுக்கு கடிவாளம் போடப்படுமா?
ஒலிம்பிக் போன்ற போட்டிகளில் சாதிப்பதற்காக இந்த இளைஞர்கள் சாகசம் செய்யவில்லை. பேருந்து நிலையம், கல்லூரி வளாகத்தில் உலாவரும் இளம் பெண்களின் ஒத்த பார்வைக்காகவே அந்தர்பெல்டி அடித்து அட்ராசிட்டியில் ஈடுபட்டு வருகின்றனர். தங்களது அட்ராசிட்டி வீடியோவை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு சொந்த காசில் சூனியம் வைத்துள்ளனர். பொது இடங்களில் குரங்கு வித்தை காட்டும் இளைஞர்களுக்கு கடிவாளம் கட்டப்படுமா? கன்னியர்களின் கடைக்கண் பார்வை பட்டால் மண்ணில் குமரர்களுக்கு மாமலையும் ஒரு கடுகாகும் என்பதைப் போல் திருச்சியில் இளைஞர்கள் சிலர் மக்கள் கூடும் இடத்தில் தங்களது வீரதீர செயலை வெளிப்படுத்தி வருகின்றனர். ரீல்ஸ் மோகத்தில் லைக் அள்ளுவதற்காக வித்தியாசமாக எதையாவது செய்ய வேண்டும் என சேட்டை பசங்க சிலர் பைக் வீலிங் மற்றும் பைக் ரைடு மேற்கொள்கின்றனர். இதிலிருந்து சற்று வித்தியாசமாக கல்லூரி பெண்களை கவருவதற்காக திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் மற்றும் அதன் அருகில் உள்ள கல்லூரி சாலைகளில் இளைஞர்கள் காற்றில் டைவ் அடித்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பதிவிட்டுள்ளனர். கல்லூரி முடிந்து பேருந்திற்காக காத்திருக்கும் மாணவிகளுக்கு முன்பு குரங்கு வித்தை செய்த இளைஞர்கள் ஓசியில் படம் காட்டியுள்ளனர். அதை கண்டு ஏதேனும் ஒரு பெண் சிரித்துவிட்டால் உற்சாகமடையும் இளைஞர்கள் கரணம் தப்பினால் மரணம் என்பதை அறிந்து அந்தர்பெல்டி அடித்து அலப்பறை செய்துள்ளனர். இந்த சாகச வீடியோவை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு சொந்த காசில் சூனியம் வைத்துள்ளனர். ரீல்ஸ் மோகத்தால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையிலும் கல்லூரி மாணவிகளை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொள்ளும் இளைஞர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுஜனங்கள் குரல் எழுப்பியுள்ளனர். அவர்களின் அத்துமீறல்களுக்கு கடிவாளம் கட்ட வேண்டும் என்று சமூக வலைதளங்களிலும் கண்டன குரல்கள் எழுந்துள்ளது.
ரீல்ஸ் மோகத்தில் அண்மையில் திருச்சியில் மேம்பாலத்தில் பைக் ஓட்டிய இளைஞர்கள் போலீசாரின் நடவடிக்கைக்கு ஆளாகினர். இதேபோன்று கோட்டை ரயில் நிலையத்தில் விதிமுறைகளை மீறி இளம் பெண்கள் குத்தாட்டம் ஆடி அதை இன்ஸ்டாவில் பதிவிட்டனர். இந்த விவகாரத்தில் கோட்டை ரயில்வே போலீசார் சம்பந்தப்பட்ட பெண்களுக்கு அபராதம் விதித்து எச்சரித்து அனுப்பினர். தற்போது பேருந்து நிலையம் மற்றும் கல்லூரி வாசலில் குரங்கு வித்தை காட்டும் வாலு பசங்கள் மீது திருச்சி மாநகர காவல்துறையினர் நடவடிக்கை எடுப்பார்களா?